அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் 19, புறம் கூறாமை. குறள் 181. அறம் கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறம் கூறான் என்றல் இனிது. இதன் பொருள், ஒருவன் அறத்தை சொல்லாமலே பாவமே செய்தாலும் அடுத்தவரை பற்றி புறம் பேசமாட்டான் என்றால் அதுவே அவனுக்கு நல்லது. குறள் 182. அறனழி அல்லவை செய்தலின் தீதே புறனழி பொய்த்து நகை. இதன் பொருள், அறத்தை அழித்து தீமைகளை செய்வதை விட ஒருவன் இல்லாதபோது பழித்து பேசி நேரிலே பொய்யாக சிரிப்பது பெரும் தீமையாகும். குறள் 183. புறம் கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறம் கூற்றும் ஆக்கத் தரும். இதன் பொருள், புறம் பேசி பொய்யாக உயிர் வாழ்தலை விட இறந்து விடுதல் அறநூல்கள் கூறும் உயர்வை எல்லாம் தரும். குறள் 184. கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். இதன் பொருள், ஒருவன் நேரே நின்று கடுமையாக பேசினாலும் பேசுக, நேரில் இல்லாதபோது பின் விளைவை எண்ணாமல் அவனை பற்றி பேச வேண்டா. குறள் 185. அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை, புறம் சொல்லும் புன்மையார் காணப்படும். இதன் பொருள், ஒருவனின் புறம் பேசும் இழிந்த குணத்திலிருந்தே அவன் நெஞ்சத்திலே அறம் இல்லை என்பதை காண முடியும்.
குறள் 186. பிறன்பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறன் தெரிந்து கூறப்படும். இதன் பொருள், மற்றவர் குறையை எவன் புறம் பேசுகிறானோ அவனது குறை அவன் இல்லாதபோது இன்னொருவனால் கூறப்படும். குறள் 187. பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இதன் பொருள், மகிழ்ச்சியாக பேசி நட்பு கொள்ளுதல் நன்மை என்று தெரியாதவர்கள் அந்த நட்பு கெடுமளவு புறம் பேசி நண்பர்களையும் பிரித்து விடுவர். குறள் 188. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைகொல் ஏதிலார் மாட்டு. இதன் பொருள், நெருங்கி பழகிய நட்பினரின் குற்றத்தையும் புறம் பேசி தூற்றும் குணமுடையர் பழகாத மற்றவர்களிடம் என்ன செய்வாரோ? குறள் 189. அறன் நோக்கி ஆற்றும் கொல் வையம் புறன் நோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. இதன் பொருள், பிறர் இல்லாதபோது பழிச்சொல் கூறுபவனுடைய உடல் பாரத்தை இவனையும் சுமப்பதே எனக்கு அறம் என்று கருதி பூமி சுமக்கின்றதோ? குறள் 190. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. இதன் பொருள், அடுத்தவரின் குற்றத்தை காண்பது போல் தம் குற்றத்தையும் காண்பாரானால் நிலைத்து இருக்கும் உயிர்க்கு துன்பம் வருமோ?
அதிகாரம் 20. பயனில சொல்லாமை. குறள் 191. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். இதன் பொருள், பலரும் வெறுக்கும்படியாக பயனில்லாத சொற்களை பேசுகின்றவன் எல்லோராலும் இகழப்படுவான். குறள் 192. பயனில பல்லார் முன் சொல்லல் நயனில நட்டார்கண் செய்தலின் தீது. இதன் பொருள், பல பேர் முன்பாக பயனில்லாத பேச்சை பேசுதல் நன்மை இல்லாத செயலை நண்பர்களிடத்தில் செய்வதை விட தீமையானது ஆகும். குறள் 193. நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்துரைக்கும் உரை. இதன் பொருள், ஒருவன் பயனில்லாதவற்றை பற்றி விரிவாக சொல்லும் சொற்கள் அவன் நீதி இல்லாதவன் என்பதை அறிவிக்கும். குறள் 194. நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாரா பண்பில் சொல் பல்லார் அகத்து. இதன் பொருள், பயன் இல்லாத பண்பற்ற சொற்களை பேசுபவன் பலரிடத்தும் அன்பையும் இழப்பான், நன்மைகளையும் இழப்பான். குறள் 195. சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொலின். இதன் பொருள், நல்ல பண்பு உடையவர்கள் பயன் இல்லாத சொற்களை பேசினால் அவர்களுக்குரிய பண்பும் சிறப்பும் கூட நீங்கிப் போகும்.
குறள் 196. பயனில் சொல் பாராட்டுவானை மகன் எனல் மக்கட் பதடி எனல். இதன் பொருள், பயனில்லாத சொற்களை பல முறையும் பேசுபவனை மனிதன் என்று சொல்லக்கூடாது. மக்களுள் பதர் என்றே சொல்ல வேண்டும். குறள் 197. நயனில சொல்லினும் சொல்லுக, சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. இதன் பொருள், நீதியற்ற சொற்களை சொன்னாலும் சொல்லலாம், பயனில்லாத சொற்களை எப்போதுமே சான்றோர் சொல்லாமலிருத்தல் நல்லது. குறள் 198. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். இதன் பொருள், அரிய பயன்களை ஆராய்கின்ற அறிவு பெற்றவர்கள் பெரும் பயன் தராத சொற்களை ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். குறள் 199. பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சியவர். இதன் பொருள், ஐயம் தெளிந்த தூய்மையான அறிவை உடையவர் பயனில்லாத சொற்களை மறந்தும் சொல்ல மாட்டார். குறள் 200. சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலா சொல். இதன் பொருள், சொற்களில் பயன் உடைய சொற்களை மட்டுமே சொல்ல வேண்டும். பயன் இல்லாதவைகளாகிய சொற்களை சொல்லவே கூடாது. அதிகாரம் 21. தீவினை அச்சம். குறள் 201. தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. இதன் பொருள், தீய வினைகளை செய்யும் ஆணவ போக்குடையார் தீய வினை செய்தலைக் கண்டு அஞ்சார். நல்லவர்கள் பெரிதும் அஞ்சுவார்கள்.
குறள் 202. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இதன் பொருள், தீய செயல்கள் எப்பொழுதும் தீமையே தரும். எனவே பெரியோர் தீயை விட தீய செயல்களை கண்டு அஞ்சுவர். குறள் 203. அறிவினுள் எல்லாம் தலையென்ப தீய செறுவார்க்கும் செய்யா விடல். இதன் பொருள், தமக்கு தீமை செய்தவருக்கும் தாம் தீமை செய்யாது இருப்பதே அறிவு எல்லாவற்றிலும் தலையாய அறிவு என்று கூறுவர். குறள் 204. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அறம் சூழும் சூழ்ந்தவன் கேடு. இதன் பொருள், அடுத்தவருக்கு கேடு தரும் தீய செயல்களை ஒருவன் எண்ணக்கூடாது. அவ்வாறு எண்ணினால் எண்ணியவனுக்கு கேடு வருமாறு அந்த அறம் எண்ணும். குறள் 205. இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. இதன் பொருள், தன் வறுமை காரணமாக தீய செயல்களை செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் மீண்டும் அவன் வறுமையடைவான். குறள் 206. தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். இதன் பொருள், துன்பம் தன்னை தாக்கக்கூடாது என்று கருதுபவன் பிறருக்கு துன்பம் தரும் தீய செயல்களை செய்யக்கூடாது. குறள் 207. எனைப்பகை உற்றாரும் உய்வர் வினைப்பகை வீயாது பின் சென்று அடும்.
இதன் பொருள், எந்த வகையான பகை நமக்கு ஏற்பட்டாலும் மீண்டு வர முடியும். ஆனால் தீமை செய்வதால் வரும் பகையோ அழியாமல் நம் பின்வந்து நம்மை அழிக்கும். குறள் 208. தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயாது அடி உறைந்தற்று. இதன் பொருள், ஒருவனின் நிழல் அவனை தொடர்வது போல கேடு செய்தவனுக்கு துன்பம் அவனை தொடர்ந்தே வரும் என்பது உறுதி. குறள் 209. தன்னைத்தான் காதலனாயின் எனைத்தொன்றும் துன்னற்க தீவினைப்பால். இதன் பொருள், ஒருவன் தன்னைத்தான் விரும்புபவன் என்றால் அவன் தீய செயல் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பிறருக்கு செய்யாமல் இருக்க வேண்டும். குறள் 210. அரும்கேடன் என்பது அறிக, மருங்கோடி தீவினை செய்யான் எனின். இதன் பொருள், ஒருவன் தவறான வழியில் தீய செயல்களை செய்யாதிருந்தால் அவனுக்கு எந்த கெடுதலும் வராது என்பதை அறிந்து கொள்க. நன்றி.